Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா, பட்டி வந்துட்டு எப்படி பிசிறு தெரியாமல் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஓவர்லாக் மிஷின் இருந்தால் நம்ம ஓவர்லாக் அடிச்சுக்குவோம். ஓவர்லாக் மிஷின் இல்லாததுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வந்து தைச்சிக்கோங்க. அப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்து அந்த உள்ளே இருக்கிற பிசுறு வந்து தெரியாமல் இருக்கும், நூல்லாம் அந்த மாதிரி வராமல் இருக்கும். அது வந்து எப்படி வந்து தைக்கிறதுன்னு பார்ப்போம். புதுசாக நீங்கள் தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு முன்பக்கம் வந்து டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். பட்டியும் வந்துட்டு துணி வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பட்டி துணியில் வச்சு எப்படி வந்து பிசிறு தெரியாமல் எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பட்டியோட துணி வந்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த முன்பக்கத்து துணி வந்துட்டு இந்த பட்டி மேலே வச்சு தையல் போட்டுன்னு வரலாம். ஒரு கால் இன்ச்சு வெளியில் விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. நம்ம டாட் பிடிச்சிருப்போம்ல, அதை வந்து முக்கோண ஷேப்பில் வந்துட்டு மடித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வந்து உட்காரும், இல்லைன்னா அமுங்கின மாதிரி இருக்கும். அது வந்து கவனமாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நாங்கள் மடித்து விட்டுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு மடித்து விட்டுக்கோங்க முக்கோண ஷேப்பில். இப்போ இங்கே வந்துட்டு தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஃபோல்டு பண்ணிகிட்டே வாங்க. இப்போ இந்த ஃபோல்டு பண்ணதை இந்த சென்டர் பகுதியில் இந்த மாதிரி சென்டரில் வச்சு இந்த நம்ம தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையலை வந்துட்டு இந்த லைனிங் துணி மேலே வச்சு அப்படியே திருப்பிட்டு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தைக்கக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு அந்த பிசிறே தெரியாது. பாருங்கள், இப்போ தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த மாதிரி வந்து திருப்பி விட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற பிசிறு நல்லா தெரியாது. ப்ளவுஸும் பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு ஓவர்லாக் அடிக்க வேண்டியதே வேறு வராது. இப்போ இங்கே வந்துட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த உட்பக்கத்துக்கிட்ட ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். நல்லா ப்ளவுஸ் பார்க்க நல்லா நீட்டாகவும் இருக்கும், பிசுறு அதுவும் தெரியாது. இப்போ வந்துட்டு இதையும் வந்து அதே மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். வெளி பக்கமாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா தையல் போட்டுக்கோங்க.
பாருங்கள், இங்கே இருக்கிற நம்ம டாட் பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு முக்கோண ஷேப்பில் இந்த மாதிரி வந்துட்டு மடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு மடித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கப் ஷேப் வந்து கரெக்டாக வந்து உட்காரும். இப்போ அதே மாதிரி தான் நம்ம வந்துட்டு ஃபோல்டு பண்ணிவிட்டு எப்படி நம்ம வந்து தையல் போட்டோமோ அதே மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தைக்கக்குள்ள நல்லா ப்ளவுஸும் பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த உப்பக்கத்துக்கிட்ட ஒரு தையல் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து தச்சு எடுத்தாச்சு. ரெண்டு பக்கமும் சரிசமானமாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீப்பட்டியும் உப்பட்டியும் அடித்து எடுத்துக்கலாம். இது வந்துட்டு உப்பட்டி வந்து அடித்து எடுக்கிறேன். இது வீப்பட்டி உப்ப உப்பட்டியும் அடிக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். தச்சுட்டு இந்த மாதிரி வந்து லெவலாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரியே வீப்பட்டி அடிச்சுக்கலாம். நீங்கள் மிஷின்லேயே வேணும்னாலும் அப்படியே வீப்பட்டி வேணும்னாலும் அடித்து எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு அந்த நூல் ப நூல் ப இதில் தைக்கிறதால நான் வந்துட்டு அப்படியே தையல் போட்டு எடுத்துக்க போகிறேன்.
அவ்வளோதாங்க, தச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான், தச்சு எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.